PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனாவை சார்ந்த பல தேடல்களை எடுத்துக்கொண்டு அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். ஆனால் 2-3 நாட்களாக இந்தியாவில் இருந்து வரக்கூடிய வலையொலியாகட்டும், இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில சமூக வலைதளங்களை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்களாகட்டும், அவர்கள் பதிவிட்டு இருக்கக்கூடிய சில கருத்துகள் மனதிற்குள் நெருடலை ஏற்படுத்தின. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் உயிரோடு இல்லை என்ற ஒரு கருத்தை முன்னிலைப்படுத்தி எடுத்து வைக்கப்பட்ட இந்த கருத்துகள் யாரை மகிழ்விப்பதற்காக எடுத்து வைக்கப்பட்டது, அல்லது தங்களுடைய களத்திற்கு, சமூக வலைதளத்திற்கு ஒரு விளம்பரம் கிடைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகிறதா? இந்த கேள்விகள் தான் மனதிற்குள் எழும்பியிருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடை என்ன என்பதை நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அரசியல் களத்தில் ஒரு நேர்மையான அரசியல்வாதி என்கின்ற அடையாளத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா இருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இளங்குமரன் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக எடுத்து வைத்திருக்கக்கூடிய பல கருத்துகள், அது தான் சார்ந்த கட்சிக்கு அவர் விசுவாசம் காட்டுவதற்காக எடுத்து வைத்த கருத்துகளாகத்தான் பார்க்க முடிகின்றது. நீங்கள் புனிதங்களை நினைவுகூரக்கூடிய நிகழ்வுக்கு வருவதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் கொழும்பில் உங்களுடைய சொகுசு பங்களாவில் நீங்கள் சொகுசாக வாழ்வதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்கள். புலம்பெயர்ந்த தமிழர்கள் கொடுக்கக்கூடிய நிதிதான் உங்களை இவ்வளவு வளமையாக வைத்திருக்கிறது என்ற கருத்துக்களை இளங்குமரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்தார். இது ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இளங்குமரன் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து என்கின்ற கண்ணோட்டத்தில் நாம் கடந்து சென்று விடலாம். ஆனால் சமூக வலைதளங்களில் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி பரவி இருக்கக்கூடிய ஒரு கருத்து, அதாவது நான் முதலில் குறிப்பிட்ட அந்த கருத்து, அது எதனால் அந்த கருத்து பரவியது, ஏன் அந்த கருத்தை முன்னிலைப்படுத்தி பல ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் என்கின்ற கேள்வி வருகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டார் என்கின்ற விடயத்தை பல ஊடகங்கள் சொல்வதற்கு முன்பாக நான் தான் முதன் முதலில் அந்த கருத்தை எடுத்து வைத்திருப்பேன் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சார்பில் அல்லது அவரோடு பயணித்த கௌசல்யா அவர்கள் பதிவிட்ட ஒரு பதிவின் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெள்ளத்தில் சிக்கியிருக்கிறார் என்கின்ற விடயத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே வைத்தியர் அர்ஜுனா வெள்ளத்தில் சிக்கியிருக்கிறார், அவருடைய மகிழுந்து அந்த வெள்ளத்தில் சிக்கியிருக்கிறது என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருந்தோம். அதனை மையப்படுத்தி பெரும்பாலானவர்கள் இது சார்ந்த கருத்துக்களையும் பதிவிட்டிருந்தார்கள்.
அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் தான் தன்னுடைய இருப்பு, அவருடைய வீட்டின் நிலைமை இவைகளை மையப்படுத்தி அந்த காணொலியில் வெளியிட்டிருந்தார். ஆனால் அதற்கு முன்பாகவே அல்லது அதற்கு பின்பு வைத்தியர் அர்ஜுனா இந்த காணொலி வெளியிட்ட பின்பும் அதற்கு முன்பும் வைத்தியர் அர்ஜுனா உயிரோடு இல்லை என்பதை மையப்படுத்தி ஒரு சிலர் பதிவிட்டிருந்த அந்த வலையொலியில் பதிவிட்டிருந்த அந்த கருத்துகள் ஒரு வியப்பை தரக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஒரு மனிதர் வெள்ளத்தில் சிக்கியிருக்கிறார் என்பதுதான் களம். அதற்குள் அந்த மனிதர் இல்லை என்பதை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டு அதன் பின்பு அந்த மனிதன் இருக்கிறார் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்வதற்கு விளைந்த அந்த களத்தை பார்க்கின்ற பொழுது இது காழ்ப்புணர்ச்சியில் எடுக்கப்பட்ட முடிவா அல்லது திட்டமிட்டு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான கருத்துக்களை பரப்ப வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எடுக்கப்பட்ட முடிவா என்று தெரியவில்லை. வைத்தியர் அர்ஜுனா போன்ற ஒரு நேர்மையான அல்லது ஒரு போராட்டத்திற்கான, அதுவும் மக்களுக்கான ஒரு களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி கிடைப்பது மிக மிக அரிது. தற்பொழுது உள்ள சூழலில் நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசிய பொழுதுதான் தமிழர்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு எல்லோருக்குமே 25,000 ரூபாய் கொடுக்கிறீர்கள். அது ஒவ்வொரு அந்த பாதிப்பை மையப்படுத்தி ஒரு சிலருக்கு பாதிப்பே இருக்காது, அவருக்கு நீங்கள் 25,000 ரூபாய் கொடுக்கிறீர்கள். ஒருவருடைய வீடு அனைத்துமே அடித்து செல்லப்பட்டிருக்கும், அவருக்கும் 25,000 ரூபாய் கொடுக்கிறீர்கள். இது எப்படி நியாயமான பகிர்ந்தளிப்பாக பார்க்க முடியும்? அதுபோல உங்களுடைய கட்சி, ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் எங்களுக்கும் இழப்பு ஏற்பட்டு விட்டது என்பதை கூறிக்கொண்டு அவர்கள் பெருவாரியாக அந்த 25,000 பெறுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த அரசு புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும் என்ற கருத்தை பதிவிடுகிறேன் என்று நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா பதிவிட்ட பின்புதான் நமக்கே தெரிந்தது 25,000 ரூபாய் நிதியை இந்த அரசு பலருக்கு ஒதுக்கி இருக்கிறது என்கின்ற விடயம். அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான நிதி, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒவ்வொருவருக்கும் இவ்வளவு நிதி இருக்கிறது என்கின்ற செய்தி நமக்கு இதுவரை தெரியாத ஒன்றாக இருந்தது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் அதை குறித்து பேசுகிறார். நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வளவு நிதி இருக்கிறது என்று குறிப்பிடுகிறீர்கள், அந்த நிதி எனக்கு தேவையில்லை, அந்த நிதியை நீங்கள் மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று அவர் சொன்ன பொழுதுதான் அப்படி என்றால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு பெரும் நிதி கிடைப்பதற்கான ஒரு களம் இருக்கிறது என்பது தெரிகின்றது. இதனை எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் வாய் திறந்து சொல்லவில்லை. வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த பின்புதான் பல உண்மைகள் தெரிய ஆரம்பித்தது. அதுபோல நாடாளுமன்றம் கூடுகிறது என்கின்ற பொழுது எல்லோருக்கும் அதிலே ஒரு ஈர்ப்பு. நாடாளுமன்றத்தில் நாம் சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவார்கள், நமக்கான நிவாரணங்களை குறித்து பேசுவார்கள் என்கின்ற ஒரு ஈர்ப்பு எல்லோருடைய மனதிலும் இருப்பது வாடிக்கை. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அங்கேயே ஒரு புரட்சியான கருத்தை எடுத்து வைக்கிறார். நீங்கள் இப்பொழுது இந்த நாடாளுமன்றத்தை கூட்டுவதற்கு இவ்வளவு நிதியை செலவு பண்ணியிருக்கிறீர்கள். இந்த நிதியை செலவு பண்ணி இந்த நாடாளுமன்றத்தில் நீங்கள் பேசுவதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? இதனால் மக்களுக்கு என்ன கிடைத்துவிடப் போகிறது? இந்த நாடாளுமன்றம் கூட்டுவதற்கு நீங்கள் செலவு செய்திருக்கக்கூடிய பணத்தை ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதை நாங்கள் கொடுக்கிறோம் என்று நீங்கள் அறிவித்திருந்தாலே போதுமே, அந்த மக்களுக்கு நிதியாவது போய் கிடைக்கும், அவர்கள் தங்களுடைய கவலைகளை மறப்பதற்கான ஒரு களமாவது அமையும். அதை விட்டுவிட்டு ஒரு விரயச் செலவை நீங்கள் கையில் எடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்ற பொழுதுதான், ஓ, இப்படியும் நாம் இது சார்ந்த ஒரு களத்தையும் சிந்திக்க முடியுமா என்ற கேள்வி வருகின்றன. இந்த மக்கள் சார்ந்த களத்தில் தன்னை முதன்மையாக முன்னிலைப்படுத்தி கொண்டு வைத்தியர் அர்ஜுனா பயணிக்கின்ற அந்த களத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அல்லது வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஒரு தொலைநோக்கு சிந்தனையை உள்வாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கும் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கும் வைத்தியர் அர்ஜுனா இல்லை, அவர் மரணத்தை தழுவிவிட்டார் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லி அதன் பின்பு அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்து அதற்கு ஒரு அடையாளத்தையும் கொடுத்து அவர்கள் பேசக்கூடிய அந்த களத்தை பார்க்கின்ற பொழுது இது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக திட்டமிட்டு யாரோ செய்யக்கூடிய ஒரு சதி வேலையாகத்தான் பார்க்க முடிகின்றது. நம்மை பொறுத்த மட்டில் இந்த மக்களுக்கான ஒரு மாற்று அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா இவர்களுடைய இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அவர் வீழ்ந்துவிடப் போவதில்லை. வைத்தியர் அர்ஜுனா 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து இந்த மக்களுக்கான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான களத்தில் முதன்மையாக இருப்பார் என்பதுதான் நாம் இங்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒன்று. ஒவ்வொரு நாட்டிலும் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு ஏதாவது ஒரு தலைவர்தான் உருவாகி இருப்பார்கள். நீங்கள் சிங்கப்பூரை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு தலைவர் தான் சிங்கப்பூரை வந்து ஒரு வளமையான நாடாக கட்டி அமைத்தார். 80% சீனர்கள் இருக்கக்கூடிய அந்த மண் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு இருக்கிறது. அதன் பின்பு அது விடுதலை அடைகின்றது. விடுதலை அடைந்த பின்பு அந்த மண் ஒரு தலைவனுடைய முயற்சியில் ஒரு பெரிய வளர்ச்சியை காண்கின்றது.
அதுபோலதான் தமிழர்கள் என்கின்ற அடையாளம் எது என்று தெரியாமல் நாம் தவித்து கொண்டிருந்த வேளையில் ஒரு அடையாளத்தின் சின்னமாக, ஒரு வீரத்தின் அடையாளமாக தேசிய தலைவர் வந்தார். அந்த தேசிய தலைவர் வந்ததற்கு பின்புதான் தமிழன் என்கின்ற அடையாளம் உலகம் ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய களத்தை எடுத்தது. ஒரு மாற்றத்திற்கான ஒரு களத்தை கொண்டு வந்தது தேசிய தலைவர்கள் தான், தேசிய தலைவர் தான். அவருடைய வழியில் வைத்தியர் அர்ஜுனாவும் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் அவருடைய செயல்பாடுகளை அங்கீகரிக்க வைக்கும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.